வணக்கம். கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்தவுடன் Vijay செய்த செயல், லீக்கான தகவல், நெகிழ்ச்சி நிகழ்வு. அப்படி கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்த்தவுடன் Vijay அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை இன்றைய தினம் தவெக தலைவர் நடிகர் Vijay அவர்கள் சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் உள்ள ரிசார்ட்டில் சந்தித்து பேசினார்.
அதன்
அதன்படி ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தனித்தனி அறை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை 10 மணிக்கு Vijay அவர்கள் சம்பந்தப்பட்ட ஹோட்டலுக்கு வருகை தந்தார்.
பின்னர்
பின்னர் Vijay அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்கியிருந்த அறைக்கு சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த இறந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார்.
அந்த
வகையில் காலை 10 மணிக்கு தொடங்கிய இந்த சந்திப்பு மாலை 6 மணி வரை நீடித்தது.
அதாவது
அதாவது சுமார் 8 மணி நேரம் Vijay அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து பேசியிருக்கிறார்.
இதைத் தொடர்ந்து
தொடர்ந்து தனியார் விடுதியிலிருந்து குடைபிடித்தபடியே Vijay அவர்கள் வெளியே வந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை ஒளிபரப்ப மீடியாக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த மக்கள் சிலர் உள்ளே நடந்த விஷயங்கள் குறித்து விளக்கியுள்ளனர்.
இந்த அதன்படி
அதன்படி Vijay அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருடனும் சுமார் 30 நிமிடங்கள் பேசியதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது அவர்களிடம் உங்கள் இழப்பை என்னால் ஈடு செய்யவே முடியாது என்றும் உங்கள் குடும்பத்தினருக்கு நான் கடைசி வரை துணையாக இருப்பேன் என்றும் கூறியிருக்கிறார்.
மேலும்
மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்றும் கல்வி, திருமணம் என அனைத்து செலவுகளையும் ஏற்பேன் என்றும் Vijay அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது.
அது
அதுபோல் சில குடும்பத்தினர் தங்கள் உறவினர் இறக்கும்போது எப்படி சிதைந்திருந்தார் என்று கூறுவதை கேட்ட Vijay அவர்கள் சட்டென கண்ணீர் விட்டு அழுததுடன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் அந்த குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனராம். அவர்களிடம் Vijay அவர்கள் கடைசி வரை நானும் எனது கட்சியும் உங்களுடன் இருப்போம் என உருக்கமாக தெரிவித்தாராம்.
இது சம்பந்தப்பட்ட
சம்பந்தப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி அனைவரையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.
கரூர்
கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை பார்த்தவுடன் Vijay அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.